அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வைகாசி விசாகம். இந்த 2025ஆம் ஆண்டுக்கான வைகாசி விசாகம் வந்திருக்குங்க. இந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு. இந்த நேரத்தில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம், எப்படி விரதம் இருக்கலாம், எந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லணும், இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப சிறப்பான பலனை பெறக்கூடிய ஒரு விரத நாளாக இந்த வைகாசி விசாக நாள் இருக்குங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு இந்த விசாகத்தன்னைக்கு பக்தர்கள் பலரும் பால் குடம் எடுத்தும் காவடி ஏந்தி வந்தும் பாத யாத்திரையாக வந்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதும் உண்டு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற முருகப்பெருமான் கோவில்கள் பலவற்றிலும் இந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபடுவது உண்டு. அப்படிப்பட்ட இந்த வைகாசி விசாகத்தை பற்றிய முழுமையான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுக்கு அரோகரா, வெற்றி வேலனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டே தாங்க இருக்கிறோம். அந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு தீர்வு கிடைக்கிறது இல்லை. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கைக்கான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கு சரியான பரிகார பலன்களும் தீர்வுகளும் சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக கண்ட உண்மை. ஒரு 1-2 நாட்களுக்குள்ளேயே நமக்கான சரியான தீர்வு கிடைக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. வைகாசி விசாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில இருந்து உதித்தவர் என கந்த புராணம் சொல்லுது. விசாகம் என்றால் துளிர்த்து வருதல் என்று பொருள்படுதுங்க. சிவபெருமான் எனக்கூடிய ஞான விருட்சத்துல இருந்து துளிர்த்து வந்தவர் தான் முருகப்பெருமான். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்தது தான். அதனால தான் அவரை ஞான பழம் அப்படின்னு சொல்றோம். விநாயக பெருமான ஞான கொந்து அப்படின்னு சொல்லுவாங்க. சூரபத்மன் பெற்ற வரத்தின்படி சிவனுடைய அம்சமாக தோன்றியவர் தாங்க முருகப்பெருமான். இது முருக பக்தர்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு வைகாசி விசாக திருநாள் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வந்திருக்கு. இந்த வைகாசி விசாகம் அன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட வேண்டும். முதல் நாளே வீட்டை சுத்தம் செஞ்சு முருகப்பெருமானுடைய படம், விளக்கு உள்ளிட்ட அனைத்தையும் சுத்தம் செய்து வச்சுக்கணும். தயாராக எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் வைகாசி விசாக நாளன்று அதிகாலையில் எழுந்து முருகப்பெருமான் படத்துக்கு சந்தனம், குங்குமம் வைத்து அலங்கரிக்கிறது மிகவும் சிறப்பு. மேலும் வேல் அல்லது முருகப்பெருமானின் விக்கிரகம் வைத்திருக்கிறவங்க அன்றைய தினம் முருகப்பெருமானின் மனம் குளிர குளிர பால், பன்னீர், சந்தனம் ஆகியவற்றால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் சிறப்புங்க.
பூஜைகளை துவங்குவதற்கு முன்பாக முதல்ல விநாயகரை மனதார நினைத்து அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யலாம். அதே போல வைகாசி விசாக பூஜைகளை துவங்க வேண்டும். மேலும் முருகப்பெருமானுக்கு 6 வகையான மலர்கள் படைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. இதே போல் நீங்களும் வீடுகளில் ரொம்ப சிறப்பாக முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எந்த மலர் கிடைக்கிறது அவற்றில் ஏதாவது 6 மலர் வாசனை இருக்கக்கூடிய மலர்களாக வைக்கிறது இன்னமும் நல்லது. அதே போல் பூஜைக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய மலர்களாக இருக்கணும். கிடைக்கக்கூடிய மலர்களை வைத்து கூட வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு வெற்றி மலர், முல்லை, மல்லி, செவ்வரளி, தாமரை, செண்பகப்பூ ஆகிய 6 வகையான மலர்களால் முருகனுக்கு அர்ச்சனை செய்தால் இன்னமும் சிறப்பு. அதே போல் ஏதாவது 6 வகையான இனிப்பு வகைகளை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறது இன்னமும் நல்லதுங்க. குறிப்பிட்டு 6 நெய் விளக்குகள் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. 6 முகனுக்கு இப்படி 6 வகையில் வைத்து வழிபாடு செய்வது மென்மேலும் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும். திருப்புகழ் பாராயணம் செய்வது ரொம்ப சிறப்பு. சுவாமிமலை திருத்தலத்திற்கு திருப்புகழை பாராயணம் செய்வது மிக மிக நல்லதுங்க. பிறகு வேல்மாறல் மகா மந்திரத்தை முருகப்பெருமான் நமக்கு அருகிலேயே இருக்கிறார் என மனதில் நினைத்து கொண்டு பாராயணம் செய்யலாம். தீப தூப ஆராதனைகளை காட்டி 2 கை நிறைய மலர்களை எடுத்து நெஞ்சிற்கு அருகில வைத்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய பெயர்களையும் மனதுக்குள்ள சொல்லி, முருகா, என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் உன்னுடைய அடியார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும் என நாங்கள் கேட்கிறோம், கேட்கும் அளவிற்கு எங்களுக்கு ஞானம் கிடையாது, ஆனால் உன்னுடைய அருள் இருந்தால் அனைத்தும் கிடைக்கும், அதனால உன்னுடைய அருளை நிறைவாக கொடு என வேண்டிக் கொண்டு முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி மலர்களை முருகனின் பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். வீட்டில் வழிபட்ட பிறகு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பூ, பால், நெய் என ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுக்கலாம். அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு முடிந்தால் ஏதாவது அடியவர்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்வது மிகவும் சிறப்புங்க. வைகாசி விசாகம் முருகப்பெருமானின் அவதார தினம், மகிழ்ச்சிக்கு உரிய நாள் என்பதால் அன்றைய தினம் இனிப்புகள் வாங்கி அவற்றை மற்றவர்களுக்கு தானமாக வழங்குவது மிக மிக சிறப்புங்க. முருகப்பெருமானுக்கு படைத்த நெய்வேதிய பிரசாதங்களையும் சின்ன குழந்தைகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களை வீட்டிற்கு அழைத்து முதல்ல அவர்களுக்கு கொடுத்து விட்டு பிறகு நாம் சாப்பிடுவதோ மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வைகாசி விசாகம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சரி, என்ன நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை நாம் இந்த விழா வருகிறதுன்னு பார்த்தோம். ஜூன் 8ஆம் தேதி பகல் 2:10 மணிக்கு துவங்கி ஜூன் 9ஆம் தேதி மாலை 4:40 வரை விசாக நட்சத்திரம் இருக்கும். ஆனால் ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. இதனால் ஜூன் 9ஆம் தேதி நாள் முழுவதுமே விசாக நட்சத்திரம் உள்ளதால் வைகாசி விசாக விரதம் இருக்கிறவங்க அன்றைய தினம் விரதம், வழிபாடு, பூஜைகள் எல்லாமே செய்வது மிக மிக நல்லது.
வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வணங்கினாங்க அப்படின்னா பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்த நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தா திருமண பேறு கிடைக்கும், குழந்தை பேறு உண்டாகும், குலம் தழைத்து ஓங்கும், ஆபத்துகள் அகலும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க. பொதுவாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டி திதியில தான் விரதம் இருப்பாங்க. அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டா அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்துக்குள்ள நிச்சயமா குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்கிறவங்க இந்த நாள் முழுவதுமே விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவங்க ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவங்க பால், பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். முருகனுக்கு உரிய 6 எழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்று சொல்லி திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் கூட படிக்கலாங்க. இதுவும் மிகவும் சிறப்பானது. மேலும் ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு விசேஷம் இருக்குங்க. ஆனால் அந்த பண்டிகை கொண்டாடப்படக்கூடியது மே மாதம் ஜூன் 9ஆம் தேதி அப்படின்னு சொன்னோம். குறிப்பிட்டு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மிக மிக சிறப்புங்க. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரம் வரும் நாளில் பௌர்ணமி தேதியில் இந்த ஒரு அற்புதமான நிகழ்வுகள் நடக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கோவில்களில் திருவிழாக்கள், உற்சவங்கள் விசேஷமாக நடக்க முடியும். அதே போல் அடுத்ததாக வர இருக்கக்கூடிய இந்த வைகாசி பௌர்ணமியிலும் அறுபடை வீடுகள் உட்பட உலகெங்கும் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் விசாகம் கோலாகலமாக இந்த விசாக திருவிழா நடக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அதே போல் குறிப்பிட்டு இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போதுமே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் வைகாசி மாதத்தில் ஒன்றிணைந்து தான் வரும். ஆனால் இந்த வருஷம்தான் திங்கட்கிழமை விசாக நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமை ஜூன் 10ஆம் தேதி அன்று தான் பௌர்ணமியும் வருது. இந்த வைகாசி விசாகம் என்ற பெயருக்கு ஏற்ப விசாக நட்சத்திரம் வரும் நாளில் தான் முருகப்பெருமானுடைய அவதரித்த நாள் விழாவாக நாம் கொண்டாடி வரோம். தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, பங்குனி உத்திரம் போன்ற விசேஷமான நாட்களில் பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு பால் காவடி ஏந்தி கொண்டு முயற்சி தனங்களை கொண்டு வேண்டுதல்களை செய்வாங்க. அதே போல் முருகனுடைய அவதரித்த இந்த வைகாசி விசாக நாள் என்றுமே விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன்கள் எல்லாமே நம்ம செய்தோம் அப்படின்னா மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நீங்களும் இந்த வைகாசி விசாக நாள் அன்னைக்கு முருகப்பெருமானின் வழிபாட்டை மேற்கொண்டு கோவில்களுக்கு போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
குறிப்பிட்டு இந்த வைகாசி விசாக நாள் அன்னைக்கு அறுபடை வீடுகளுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. படை வீடுகளுக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, நாம் இந்த நாளில் வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னாலே போதும், அது மிகவும் சிறப்பு என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் வைகாசி விசாகத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.